என்ன ஒரு விஷயம் சேலஞ்சிங்கான விஷயம்னா, எனக்கு breast milk வரவே இல்லை, சுத்தமாக செக்ரிஷனே இல்லை. அழுதுகிட்டே இருந்த குழந்தை தான். ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மில்க்ல தான் வந்து எல்லாமே இருக்கு, உங்க தாய்ப்பால் கொடுத்தாதான் குழந்தை சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தாய்ப்பாலில் இல்லாத சக்தி இல்லைங்க அப்படின்ட்டாங்க. இங்கே நம்ம மேம் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணேன், சாந்தா மேம் சொல்லிட்டு சிஸ்டர். அவங்க தான் வந்து சொன்னாங்க, நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் வந்து பால் வரும்ன்ட்டு. எங்கெங்க இவ்வளோ கவலையை வச்சுக்கிட்டு இருக்கேன், பாப்பாக்கு இவ்வளோ விஷயம் இருக்கு, அப்படியா இருக்குன்றீங்க, திடீர்னு ஆட்டை நின்று போச்சுன்றீங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றீங்க, திடீர்னு திடீர்னு வந்து நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் தான் பால் வரணும் எப்படி வரும் அப்படின்ட்டு நான் கேட்டேன். நிஜமா இப்படி தான் கேட்டேன். அவங்க என்னை பார்த்து தான் சிரிச்சாங்க. இல்லைம்மா, நீங்கள் வந்து ஒரு ஹாப்பி பில் எடுத்துக்கிற மாதிரி இது அர்த்தம், நீங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பால் செக்ரீஷன் ஆகும், இல்லைன்னா பால் செக்ரீஷன் ஆகாது, இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்ம போயிட்டு நம்ம எல்லாரும் எதிர்க்க போயிட்டு நம்ம எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு பால் செக்ரீட் ஆகுது அப்படின்னு சொன்னா சிரிப்பாங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் மைண்டு. ஆனால் நிஜமா சொல்றேன், நம்ம ஹாப்பியா இருந்தா 4 நாள் மட்டும்தாங்க நான் அழுதேன் என் பையனுக்கு பிரச்சனைட்டு. ஆனால் நான் 3 மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். நான் படாத பிரச்சனை கஷ்டமே இல்லை. ஆனால் அந்த 3 மாசமா என்னோட செக்ரீஷன் அதிகமாச்சு. என் பையனுக்கு இல்லாம நான் மற்ற குழந்தைங்களுக்கும் கொடுத்தேன். எவ்ரி 1 hours வந்து நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன் வெளியில. ஏன்னா நான் எப்படியாச்சும் நம்ம பால் கொடுத்துடணும் நம்ம குழந்தைக்குன்ற ஒரு மைண்ட் செட். நான் அந்த மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தாய்ப்பால் அதிகமாக செக்ரீஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி செக்ரேட் பண்ணி தான் ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக ஒரு 300 400 ml கிட்ட நான் இருக்கிற மதர்ஸ்க்கே கொடுக்க ஆரம்பிச்சேன். சுத்தமாக பால் வராதனா நான் கொடுத்தேன். ஏன்னா அதுல இல்லாத நியூட்ரியன்ஸ் இல்லைன்னாங்க. நீங்க நம்ம குழந்தைக்கு என்ன தேவையான நியூட்ரியன்ஸோ அது நம்மளோட அம்மாங்களுக்கு வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒவ்வொரு குழந்தைக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்ல வந்து நமக்கு பிறக்கும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இப்போ நமக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த தாய்ப்பாலில் வந்து அஃபெக்ட் ஆகுமா, நம்ம குழந்தைக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் போய் சேராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் வந்து எனக்கு அந்த சிஸ்டர் சொல்லி கொடுத்தனால எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சது ஒரு 4 பேருக்கு சொன்னா நீங்க ஒரு 40 பேருக்கு சொல்லுவீங்க, அது எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால நீங்க breast milk வராதவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வருங்க. அது வந்து அமுத சுரபி, அது எடுத்துக்கிட்டே இருந்தா தான் வரும், இல்லைன்னா வராது, நின்று போயிடும் சொல்லுங்க.